வணக்கம். J s YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவுச் சுரங்கம். அறிவுக்கு ஐந்து வினாவும் விடையும். வினாயன் ஒன்று. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முன்வரைவை வரைந்த அறிஞர் யார்? இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முன்வரைவை வரைந்த அறிஞர் யார்? விடை P C Mahalanobis. P C Mahalanobis. வினாயன் இரண்டு. இந்தியாவில் முதன் முதலில் தொழிற்சங்கம் அமைக்கப்பட்ட இடம் எது? இந்தியாவில் முதன் முதலில் தொழிற்சங்கம் அமைக்கப்பட்ட இடம் எது? விடை சென்னை. வினாயன் மூன்று. பழைய வேளாண் முறையை கொன்னம் என்று கூறும் மாநிலம் எது? பழைய வேளாண் முறையை கொன்னம் என்று குறிப்பிடும் மாநிலம் எது? விடை கேரளா. வினாயன் நான்கு. பிரம்மபுத்திரா நதி ஏற்படுத்திய பள்ளத்தாக்கு எது? பிரம்மபுத்திரா நதி ஏற்படுத்திய பள்ளத்தாக்கு எது? விடை டிகாங். விடை டிகாங். வினாயன் ஐந்து. தொலைவில் உள்ள பொருள்களின் உருவத்தை மிக அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற அறிவியல் கருத்தை கூறும் தமிழ் நூல் எது? தொலைவில் உள்ள பொருள்களை பொருள்களின் உருவத்தை மிக அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்று கூறும் தமிழ் இலக்கிய நூல் எது? விடை திருவள்ளுவமாலை. நன்றி நண்பர்களே. இது போன்ற அறிவுபூர்வமான செய்திகள் தினமும் நீங்கள் கேட்க இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை தவறாமல் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்.